அனைவருக்கும் வணக்கம். படத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அவர் பேர், மேலே இருக்கிற ஒரு பேர் kesavavinayagam. RSS பிரசாரக், அதாவது முழு நேர ஊழியர். RSSல முதல்ல வந்து விஸ்தாரக்காக வருவாங்க சிலர். சிலர் வந்து தொடர்ந்து நான் வந்து என் வாழ்க்கையவே அர்ப்பணிக்கிறேன் இந்த நாட்டுக்காக அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு பேர் பிரச்சாரக். சில நாட்கள் மட்டுமே, ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் அப்படின்னு சொல்லி நேரத்தை கொடுக்குறவங்க, அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் டைம் நான் கொடுக்குறேன்னு சொல்கிறவங்களுக்கு பேர் விஸ்தாரக். இவர் வந்து பிரச்சாரக்காக வந்தவர், குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் பேர் kesavavinayagam. இவர் RSSல பல்வேறு பிரிவுகள் இருக்குது. அதாவது சேவை பணிகளுக்கு சேவா பாரதி, தொழிலாளர் பிரிவுக்கு பாரதிய மஸ்தூர் சங் பிஎம்எஸ்ன்னு சொல்லுவார். அதே மாதிரி அரசியல் பிரிவுக்கு இருக்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சி. முன்பு வந்து ஜனசங்கம் ஜனசங்கம்ங்கிற பேரில் இருந்துச்சு. இந்த பாரதிய ஜனதா கட்சியில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் இவர் வந்து முழு நேர ஊழியராக, அதாவது RSS உடைய பிரச்சாரம் தான், ஆனால் வந்து அரசியல் பிரிவை வந்து கவனிச்சுக்குவார். மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பொறுப்பில் இருந்து அந்த பணிகளை பார்ப்பார் அப்படின்னு சொல்லி RSS உடைய தலைமையினுடைய உத்தரவுக்கு, அதாவது கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தார். தற்போது RSS அலுவலகத்தில் இன்றைக்கு சென்னையில் சக்தி காரியாலயத்தில் நடந்த இந்த ஒரு கூட்டத்தில் இவர் வந்து அந்த பொறுப்புலேருந்து விடுவிக்கப்பட்டதாகவும், அதை வந்து அவர் வந்து பத்திரிகையாளர்கள் மத்தியில் ஆமாம் இது வந்து சாதாரணம்தான் சகஜம்தான் அப்படின்னு சொல்லிக்கிறார். இது வந்து பலருக்குமே வியப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஒரு அரசியல் கட்சியில் சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலர் இருக்கிற ஒரு மிதப்பு, ஒரு கெத்து, ஒரு பந்தா, இதெல்லாம் வந்து நம்ம சர்வசாதாரணமாக பார்த்துட்டு இருக்கிற அன்றாட வாழ்க்கையில். ஆனால் ஒரு தேசிய கட்சி, உலகத்திலேயே அதிக தொண்டர்களை கொண்ட பலம் வாய்ந்த ஒரு கட்சி, ஒரு நாட்டையே, அதாவது மூன்றாவது பெரிய ஒரு நாட்டையே ஆண்டுகிட்டு இருக்கிற ஒரு கட்சியினுடைய ஒரு மாநில அமைப்பு பொதுச் செயலாளர், அதாவது நம்பர் ஒன் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து இல்லை, இனிமேல் நீங்கள் இந்த பொறுப்பில் இருக்க மாட்டீங்க, மறுபடியும் வந்து அரைக்கால் டவுசர், அதாவது நிக்கர், அந்த நிக்கரை போட்டுட்டு RSS வேலையை பார்க்கணும்னு சொன்னால் சரின்னு சொல்லிட்டு புன்சிரிப்போடு அதை ஏற்றுட்டு போகிறதுங்கிறது வந்து எந்த ஒரு அமைப்புலையுமே உலக அளவில் நம்ம பார்க்க முடியாது. இங்கே உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் எடுத்துட்டோம்னா திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். என்னடா ஒரு RSS காரருடைய போய் இவரை போய் வைகோவை வந்து கம்பேர் பண்ணுறீங்களான்னு நினைக்காதீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த வைகோ திமுகவினுடைய வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சு இன்றைக்கி அங்கேயே போய் காலில் விழுந்து சரண்டர் ஆயிட்டார். எந்த சின்னத்தில் வேணாலும் நான் போட்டிடுறேன், உங்கள் சின்னமாக இருந்தாலும் சரி என் சின்னமாக இருந்தாலும் சரின்னு சொல்லி டோட்டலாக அவருடைய வயதுக்கு அவர் வந்து உதயநிதிக்கெல்லாம் வந்து சாமரம் வீசுங்கிற லெவலுக்கு போயிட்டார். ஆனால் ஒரு RSSல அது என்ன ஒரு பயிற்சின்னு பார்த்துக்குங்க, நாடு தான் பிரதானம், நாட்டுக்காக நீ இந்த வேலையை செய்யணும்னு சொன்னால் அந்த வேலையை செய்வேன், இந்த வேலை இத்தனை வருஷம் இருந்துட்டு இனிமேல் வந்து மறுபடியும் வந்து மண் உடம்புல படுற மாதிரி RSS வேலையை செய்யணும், அதாவது சேவா பாரதியுடைய வேலையை செய்யணும், விவசாயிகள் மத்தியில் போய் வேலை செய்யணும், எந்த வேலையை கொடுத்தாலும் சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறத ஏற்றுக்கிற ஒரு மனோபாவம், மனப்பக்குவம். ஏன்னு கேட்டால், நாட்டுக்காக நான் செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும், RSS சொல்கிற எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலை வந்து நாட்டுக்கானது. RSS உடைய நோக்கம் வந்து உலகத்திலேயே சர்வ வல்லமை பொருந்திய ஒரு நாடாக இந்த நாட்டை மாற்றணும் அப்படிங்கிறது RSS உடைய நோக்கம். அதற்கு இந்த நாட்டு வந்து பல் அல அனைத்து துறைகள்லையும் முன்னேறணும். அதற்காக ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு அமைப்பு வச்சுக்கிறாங்க. இதில் வந்து எந்த அமைப்பில் நீ போய் வேலை செய்யணும்னு சொன்னாலுமே மறுபேச்சு பேசாமல் சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறது அந்த கட்டுப்பாடு தான் RSS உடைய நூற்றாண்டு விழா இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்குன்னா, இந்த நூற்றாண்டு ஆகியும் கூட அந்த RSS வந்து ஒரே அமைப்பாக ஒரு பெரிய ஆலமரமாக உருவெடுத்து இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இந்த கட்டுப்பாடும் பயிற்சியும் அர்ப்பணிப்பு மனோபாவம் தான். இதை வளர்த்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. அவனுக்கு வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை தரும். எனவே உங்களது குழந்தைகளை RSS அமைப்புக்கு அனுப்புங்க, அங்கே பயிற்சி எடுக்க வைங்க. உங்கள் குடும்பத்துக்கும் அது நல்லது, நாட்டுக்கும் நல்லது. இது மற்றபடி இந்த பதிவில் வேறு எந்த அரசியல் கருத்துக்களும் நான் சொல்ல விரும்பவில்லை. நன்றி, வணக்கம். உங்களது கருத்துக்களை, இது தொடர்பான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வணக்கம்.